தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. தேவன் தம்முடைய பிள்ளைகளான நமக்கு பிரச்சனையும் போராட்டமும் இல்லாத வாழ்க்கையை வாக்கு பண்ணவில்லை. மாறாக உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றே தேவன் கூறியிருக்கின்றார். எனவே பிரச்சனையில் போராட்டமான சூழ்நிலையில் பயப்படாமல் கலங்கி நிற்காமல் ஆபத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று வாக்களித்த தேவனை நோக்கி பார்த்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்து இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம் சமூகத்திற்கு வருகிறோம். நீர் தந்த இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரே, சகல உயிரினங்களுக்கும் ஆகாரத்தை கட்டளையிடுகிறவரே, உம்மை வணங்குகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் வியாதியிலும் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஜெபிக்கிறோம். இந்த நாளின் தேவைகளை சந்திக்கும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் செய்த நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மாறாத உம்முடைய அன்பிற்காக இரக்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.